எக் பேஜோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், பூண்டு, புளி தண்ணி, உப்பு தண்ணி, லெமன், கொத்தமல்லி. பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப கருகிரவும் கூடாது. அடுத்து வெங்காயத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப கருகுனா கசப்புத்தன்மை வந்துடும். ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது கூட மிளகாய் விதை சேர்த்துக்கிறோம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இந்த மிக்சிங்கை உள்ளே சப் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் புளித்தண்ணி, ஒரு ஸ்பூன் உப்பு தண்ணி, ஃப்ரை பண்ண ஆயில் ஒரு ஸ்பூன், ஆஃப் லெமன். இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.